அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam YouTube channel. தொற்று நோய்கள், தீராத வியாதிகள் விரைவில் குணமாக திருஷ்டி கழிப்பு முறை உங்களுக்கு இப்போ சொல்லித்தரப்போகிறேன். ரொம்ப சக்தி வாய்ந்த திருஷ்டி கழிக்கும் முறை. மாதம் ஒரு முறை இதை செய்ய வேண்டும். தீராத வியாதிகள், வியாதிகளால் நிறைய விரைய செலவு நடக்குது, வியாதிகளால் வேதனைகள் வலிகள் தாங்க முடியாமல் மனமே துன்பத்தில் இருக்குது அப்படின்னா இந்த திருஷ்டி கழிக்கும் முறையை பின்பற்றுங்க. இதை யாருக்கு வியாதி இருக்கோ அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், அதாவது பிறந்த நட்சத்திரம் அன்று செய்யணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அந்த நட்சத்திரம் அந்த மாதத்தில் எப்போ வருதுன்னு பார்த்து குறித்து வச்சுக்கோங்க. குறித்து வச்சுக்கிட்டு அந்த அன்னைக்கு நண்பகல், அதாவது மதியம் 12 மணிக்கு இந்த திருஷ்டி கழிப்பை செய்யணும். என்ன செய்யணும் தெரியுமா? ஒரு முட்டை வாங்கிக்கோங்க. அது எந்த முட்டையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு முட்டை வாங்கிக்கோங்க. அது கூட 2 நாணயங்கள், 1 ரூபாய் நாணயங்கள் 2, அது கூட 2 கரித்துண்டுகள். நான் மீண்டும் சொல்கிறேன், ஒரு முட்டை, 2 நாணயம், 2 கரித்துண்டுகள். இந்த மூணையும் ஒன்றாக கையில் வைத்து யாருக்கு வியாதி அதிகமாக இருக்கோ அவர்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளில் மதியம் 12 மணிக்கு அவர்களை கிழக்கு பார்த்து நிற்க வைங்க. கிழக்கு பார்த்து நிற்க வைத்து திருஷ்டி கழிக்கணும். வலமிருந்து இடமாக 3 முறை, இடமிருந்து வலமாக 3 முறை திருஷ்டி கழிச்சிட்டு அந்த முட்டை மற்றும் நாணயம் மற்றும் கரித்துண்டு இதை 4 சாலைகள் சந்திக்கும் இடத்துல போட்டுடணும். 4 சாலைகள் சந்திக்கும் இடத்துல போட்டுடணும். இப்படி திருஷ்டி கழிச்சு பாருங்க, விரைவில் அந்த வியாதி குணமாவதற்குண்டான எல்லா சாத்தியக்கூறுகளும் உங்களுக்கு தெரியும். ரொம்ப எளிமையான திருஷ்டி கழிக்கும் முறை. மாதத்தில் ஒரு முறை செய்யுங்க. ஒரு 3 மாதம் தொடர்ந்து செஞ்சாலே நிச்சயமாக எல்லா வியாதிகளும் விரைவில் குணமாகும். இந்த திருஷ்டி கழிக்கும் முறையை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மாந்திரிக கலை மிக புனிதமான ஒரு கலை. இந்த கலையை பயன்படுத்தி எவ்வளவோ நல்ல விஷயங்கள் செய்யலாம். ஒரு சிலர் இந்த கலையை பயன்படுத்தி தீய விஷயங்கள் செய்கிறாங்க. தீய மாந்திரிகத்தால் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை, ஏவல் பில்லி சூனியங்கள், செய்வினை கோளாறுகள், பூத பிரேத பேய் பிசாசுகள் தொந்தரவு, தொடர்ந்து விரயம், தொடர்ந்து கஷ்டம், இந்த மாதிரி எந்த ஒரு தொந்தரவு இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். என்னை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். முதலில் வாக்கு பார்த்து, நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வாட்ஸ்அப் மூலமாக வாக்கு பார்த்து அதற்குண்டான அதர்வண வேத பரிகாரங்கள் சொல்லப்படும். மாந்திரிக கலையை வீட்டிலிருந்து கற்றுக்கொள்ள எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.